ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி உலக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களை, இன்று நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு தொழிலை தொண்டாக செய்யலாம். இது அற்புதமான ஒரு பதிவு. மேலே ஒரு சூட்சும பதிவு நம்ம முன்னாடி கொடுத்திருந்தோம் இல்லையா, தொண்டை தொழிலாக செய்யக்கூடாது. முழுமையாக ஒருத்தர் உடல் உயிர் மனதை சமூக நலனுக்காக அப்படின்னு ஒப்படைச்சிட்டார்னா அந்த தொண்டை அவர் தொழிலாக செய்யக்கூடாது அப்படின்றது சத்திய நிலை. உதாரணத்துக்கு இப்போ பார்க்கின்ற பொழுது, இப்போது மூக்குப்பொடி சித்தர் திருவண்ணாமலையில் வாழ்ந்தார். அவர் வாழ்கின்ற காலத்தில் பக்கத்தில் யாராவது போயிட்டு பொடியை கொடுத்தாலோ காசை கொடுத்தாலோ இல்லை வேறு எதுனா அமைப்பை கொடுத்தாலோ, காரே ஒருத்தர் எடுத்துன்னு வந்து நிற்க வச்சுட்டு கிரிவலம் போனோமா என் காரில் போங்கன்னு சொன்ன மேலோர்கள் தனவான்களை எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அப்படி அவர் எந்த பலனை எதிர்பார்த்து அதை செய்தார் அப்படின்னா எதுவுமே இல்லை. யாரையுமே கிட்ட சேர்த்ததில்லை. நானே அவர்கிட்ட கும்பலடி வாங்கியிருக்கேன். சேஷாத்ரி சுவாமி ஆசிரமத்தில் மண்டிட்டு அவர் முன்னாடி அமர்ந்து வணங்குகின்ற பொழுது கும்பெடுத்து படால்னு அடித்தார். இடது காதில் வந்து ஒரு அடி விழுந்தது. ஆனால் வலி வேதனை துன்பங்கள் எதுவுமே எனக்கு இல்லை. அது ஒரு சூட்சமமாக படால்னு சத்தம் மட்டும் வந்து எல்லாரும் பயந்துட்டாங்க. அடிச்சு அடியில இவன் மயக்கடிச்சு விழுந்திருக்கணுமே, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ட்டு. ஆனால் இயல்பாக இருக்குது எனக்கு நிலை. என்ன அது ஒன்றுமே புரியல அந்த சூட்சுமங்கள். அப்போ அவர் முழுமையாக தொண்டுக்கு வந்துட்டாரானாக்கா அதை சொல்ல முடியாது. அவர் சர்வீஸ்க்காக வந்திருக்காருன்னா அவர் ஏதோ இடமில்லாமல் ஒரு தன்மையை அமைச்சிக்காத எங்கெங்கேயோ போய் உட்காந்துட்டு இருந்தார், என்னென்னோ பண்ணிட்டான். அவர் செய்கிற தவத்தை கண்டு மக்கள் ஈர்ப்பு ஏற்பட்டு அவர்களாகவே போய் அவர்கிட்ட தொண்டை எதிர்பார்த்தார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தொண்டுக்கு கூட வராமல் தனக்கு அவர் தொண்டு செய்துகிட்டார். என் நோக்கம் என்ன, பிறவி பூர்த்தி அடையிறது. அப்போது அவருடைய உடல் உயிர் மனதுக்கு அவர் தொண்டு செய்துக்கிட்டே இருந்தார். தொழிலாக அதை செய்யலை, சாப்பிட்றது கூட இல்லை. சாப்பிட்டாதான் தொழில் செய்கிற மாதிரி அர்த்தம். அதையும் செய்யாத தவம் மட்டுமே செய்கின்ற தொழிலை மட்டுமே அவர் செய்துக்கிட்டு இருந்தார். அது தொண்டாக மக்களிடம் போய் சேர்ந்தது. அவர் வாழும் காலத்தில் எந்த விதமான காணிக்கையும் எவர்கிட்டையும் பெறலை. ஆனால் ஒரு சூட்சம் என்னன்னா, நிறைய பேர் நிறைய கொடுத்துட்டு போகும்போது அவரை நிறைய இடத்துல உள்ள அனுமதி கொடுக்காத, உள்ளே சேர்க்காத சில சூட்சும நிலைகளை வச்சுட்டு இருந்தவங்கெல்லாம் உண்டு. ஆனாலும் அவர் என்ன பண்ணாருனாக்கா, ஏதோ ஒரு ரமண மகரிஷியினுடைய ஏதோ ஒரு விழா வரும்போது ஒரு பேக் எடுத்து போய் தூக்கி கடாசும் போது அதிலிருந்து காணிக்கை எண்ணி பார்க்கும்போது எவ்வளோ லட்சங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதை எடுத்து அவங்க செய்துக்கிட்டாங்க, அமைப்பு செய்துக்கிட்டாங்க. ஆனால் அங்கே போயிட்டு ஒரு கைப்பிடி உணவை கூட அவர் வாங்கி சாப்பிட்டது இல்லை. எத்தனையோ அருள், எத்தனையோ வந்து தனவான்கள் பொருளில் உயர்ந்தவங்க போய் இருக்கிறாங்க, அவங்க அதை செய்திருக்க மாட்டாங்க. அதை பற்றிலாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேணாம், பேச வேணாம். அதை ஒரு சர்ச்சையாகவோ இல்லை ஒரு ஆலோசனையாகவோ நம்ம பெற்றுக்கிட்டு சிந்திக்க வேண்டாம். நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, தொழிலை தொண்டாக செய்யலாம் அப்படின்றதுக்கு உதாரணத்தை சொல்கிறதுக்காக நான் புரிய வைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு முடித்திருத்தும் அன்பர் இருக்கிறாரு அப்படின்னாக்கா, அருளாளர்களுக்கோ ஞானிகளுக்கோ ஆதரவற்றவர்களுக்கோ இவங்க என்ன பண்ணலான்னாக்கா, யாரோ ஒருத்தர் பைத்தியக்கார மாதிரி இருக்கிறாரு, முடியெல்லாம் நிறைய வளர்ந்து போயிருக்கு, அவங்களுக்கு அந்த முடியை வெட்டி விடக்கூடிய ஒரு தர்ம பணியை வந்து அவர் செய்கிறார் அப்படின்னாக்கா அது தொழிலில் தொண்டு அப்படின்னு அர்த்தம். அதான் தொண்டு. சரிங்க, அது மட்டும்தான் தொண்டா, செய்கின்ற தொழிலை வைத்து தொண்டா அப்படின்னாக்கா அது மட்டும் இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, தொழில் மூலியமாக பெற்ற வருமானத்தை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு, அன்னதானம் எங்கேயோ கொடுக்குறாருனாக்கா அதுவும் தொண்டு தான். குழந்தைகளுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாரு, அதுவும் தொண்டு தான். அப்போ செய்கின்ற தொழிலை வைத்து நான் முடி திருத்துற வேலை செய்கிறேன், அப்போ முடி வெட்டுற வேலையை நான் காணிக்க வாங்காத யாருக்கோ தர்மமாக செய்கிறேன்னா அது மட்டும் தொண்டு இல்லை. இப்போ நான் ஜோதிடம் பார்க்குறேன், பத்து பேருக்கு நான் ஜோதிடம் இலவசமாக பார்க்குறேன் அப்படின்னாக்கா அது மட்டும் தொண்டு இல்லை. நல்லா அங்கே புரிஞ்சுக்கணும். தொழிலை தொண்டாக செய்யலாம் அப்படின்னா அந்த தொழில் மூலமாக பெற்ற வருமானத்தை ஏதாவது தர்ம காரியத்துக்கு நான் எடுத்துகிட்டு போயிட்டு செய்கிறேன் அப்படின்னாக்கா அதுவும் உயர்ந்த நிலை. ஒரு ஆதரவற்றவங்க இருக்கிறாங்க, பென்ஷன் ஏதோ வந்துட்டுருக்கு, மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டுருக்கு, அவங்கக்கிட்ட நம்ம காணிக்க வாங்கிக்கிட்டு ஜோதிடம் சொல்கிறது பாவ செயல் தான் வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இரநூத்தம்பது ரூபாய் நமக்கு கொடுத்துட்டு ஜோதிடம் பார்க்குறாங்க. நினச்சிருந்தாக்க நம்ம இலவசமாக கூட பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த இரநூத்தம்பது ரூபாய் வாங்கி இவர்களை விட சமூகத்தில் கஷ்டப்படுகின்ற ஆதரவற்றவர்கள், இவர்களுக்காவது ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது. அந்த ஐயாயிரம் கூட இல்லாத ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் மாதம் ஏதோ ஒருத்தருக்கு வரா மாதிரி சில சூழல்கள் இருக்குது. அவங்க வழிகாட்டத்திற்கு வராங்கன்னும் போது அந்த காணிக்கை அவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு இலவசமாக படித்து அனுப்பலாம். இவங்ககிட்ட வாங்கின காணிக்கையில் ஒரு ஐம்பது நூறுரூவா நம்ம கொடுத்து அனுப்பலாம், இதை வச்சுங்கம்மா, இதை செய்யுங்கம்மா, இதை செயல்படுத்திங்கம்மான்னு. அந்த இடத்துல இரநூத்தம்பதுன்றது பெரிய இழப்பு இல்லை. இந்த இடத்துல இரநூத்தம்பது நம்ம கேட்கறது மாபெரும் பாவம். அப்போது அருளாளர்களுக்கு தெரியும், வாக்கு சொல்கிறவங்களுக்கு தெரியும், ஜோதிடம் சொல்கிறவங்களுக்கு தெரியும், எவரிடம் பொருள் கேட்கலாம், எவரிடம் பொருள் கேட்கக்கூடாது. இந்த அறிவு கூட இல்லாமல் வந்து யாரும் உட்கார வேண்டிய நிலை அங்கே இறை ஏற்படுத்தி கொடுக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சில ஜோதிடர்கிட்ட இவர்கிட்ட ஏழாயிரம் ரூபாய் ஃபீஸ் அப்படின்னாக்கா இன்னொருத்தர்கிட்ட பத்தாயிரம் ரூபாய், இன்னொருத்தர்கிட்ட இரநூத்தம்பது ரூபாய், இன்னொருத்தர்கிட்ட நூறுரூபா தான் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆற்றல் பலத்திற்கு உட்பட்ட இடத்துக்கு தான் நம்ம போனோமே கண்டி ஆசை மட்டும் இருக்கும். ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்ட்டு. ஆனால் அந்த பலம் பணம் இருக்காது அப்படின்னாக்கா சிந்திக்க வேண்டாம், நம்மளுடைய பிராப்தம் அவ்வளோதான், அதை விட்டு கடாசிட்டு கடந்து போயிடணும். அவர்களுக்கு யார் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார்களோ இறை அவங்கள அனுப்ப அவங்க பார்த்துப்பாங்க. நமக்கும் ஒரு வாய்ப்பு எதிர்காலத்தில் கொடுப்பாங்க, அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். தற்சமயத்திற்கு அதை சிந்திக்க வேண்டிய சூழல்கள் இல்லை. அப்போ தொழிலை தொண்டாக செய்யலாம் அப்படின்னாக்கா முன்ன சொன்னது மாதிரியே தான். ஒரு டாக்டர் இருக்கிறார் அப்படின்னாக்கா இலவசமாக அதை கண் சிகிச்சை முகாம் நடத்துகிறாங்க, இலவசமாக வர்ம சிகிச்சை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம அதை செய்து கொடுக்கலாம். இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்கிறதுல நாம் ஒரு உறுப்பினர் நிலையில் அன்னையினுடைய வழிகாட்டுதலில் சங்கரையாகட்டும், நானாகட்டும், பிரசன்னா ஆகட்டும், ஒரு தேர்வுகள் செய்து நுணுக்கத்தன்மையில் உள்நுழைந்திருக்கோம். அவங்க வந்து நீங்கள் என்ன செய்வீங்க கட்சிக்காக அப்படின்னு சொல்லும்போது பொருள் ரீதியாக நிறைய இது எதையுமே எதிர்பார்க்காதீங்க. ஆல்ரெடி நாங்கள் இந்தந்த சர்வீஸ் செய்துக்கிட்டு இருக்கோம், இந்தந்த அமைப்பு நிலையை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம், எதற்காக அன்னை இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னு சில சூட்சமங்களை பார்க்கின்ற பொழுது மாதத்தில் ஒரு முறை நீங்கள் அது கட்சி சார்ந்தோ இல்லை என்ன நிலை சார்ந்தோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், மருத்துவ இலவச மருத்துவ முகாம் நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு, எனக்கு வருமா தெரியும், மலர் மருத்துவம் தெரியும், அக்குபஞ்சர் தெரியும், இது மாதிரி சூட்சும நிலையில் ஒரு நாளெல்லாம் ஒரு நூறு பேரை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு எங்களை கூப்பிட்டா கூட நாங்கள் வந்து இலவச மருத்துவ சேவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுதான் தொண்டு.
அரசியல் பற்றி சில சூட்சுமங்களை நம்ம பார்ப்போம். குறுகிய காலத்தில் நம்ம அரசியல் பதிவுகள்லாம் நிறைய வழங்கிட்டே வரோம். அதனுடைய சூட்சுமம் என்னன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா அரசியல் இல்லாத ஒரு மனிதனால் வாழவே முடியாது. அவன் தவசியாக இருந்தாலும் காட்டில் போய் உட்காந்து இருக்கிற தவசிக்குத்தான் அரசியல் வேணாம் அப்படின்ட்டு கூட சிந்திக்கக்கூடாது. அவனும் சில சூட்சும நிலைகளில் மன்னனுக்கோ மக்களுக்கோ அறிவுரை சொல்ல வேண்டிய சூழல்கள் அரசியல் தொடர்பில் ஏற்பட்டு இருந்தது. ஆதி காலத்தெல்லாம் அப்படிதான் இருந்தது. அரசர்கள் போய் தவசிகள் திருவடியை வணங்கி அவர்களுக்கு ஆசிரமத்திற்கு தேவையான நிலைகளை வழங்கி மண்டியிட்டு சில வழிமுறைகளை கேட்டுட்டு வருவாங்க. அப்போ அரசியல் ஆலோசனை அப்படின்றது யார் தர முடியும் அப்படின்னாக்கா அருளாளர்கள் தருகின்ற அரசியல் ஆலோசனை தான் ஒரு மன்னனை பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வைக்க வைக்கும், இருத்தி வைக்கும். சரி, அது வேற. அப்போ தொழிலை தொண்டாக செய்யலாம் அப்படின்னாக்கா ஒரு மனிதன் வருமானம் ஈட்டிக்கொண்டு ஒரு தொழிலை செய்கின்றான் என்றால் அவன் விரும்பினால் அவன் எண்ணத்திற்கு ஒற்ப அவன் அந்த துறையில தொண்டை செய்யலாம். செய்கிற தொழிலையே அவன் தொண்டை செய்யலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம்? அதன் மூலியமாக வருகின்ற வருமானத்தை வைத்து ஏதாவது தொண்டு செய்யலாம். மக்களுக்கு என்ன ஒரு உதவிகளையும் அவன் செய்யலாம், தர்ம பணிகளையும் செய்யலாம், தானத்தையும் அவன் செய்யலாம் அப்படின்றது இதில் நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போது தொண்டை தொழிலாக செய்யக்கூடாதுன்றது எப்படி சட்டமோ அது மாதிரி தொழிலை தொண்டாக செய்யலாம் அப்படின்றத நம்ம இங்கே செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லாத. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு உணர்வு. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் ஏன் காசு கொடுக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள்லாம் கேட்பாங்க, இந்த சென்னையில் ஃப்ளட்டு வந்தப்போ இந்த பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து இவ்வளோ தொண்டு செய்தார், நிஷா அறந்தாங்கி நிஷா அப்படின்ற அம்மா இவ்வளோ தொண்டு செய்தாங்க, நயன்தாரா அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் விளம்பரத்தை தேடினாங்க, ரஜினிகாந்த் ஐயா வரவே இல்லை, இது மாதிரிலாம் செய்துட்டு நம்ம நுணுக்கமாக உணர்ந்து பார்க்கணும். அவர்கள் உழைத்தார்கள், அவர்கள் சம்பாதித்தார்கள். அந்த நிலையில் அவங்க செய்கின்ற அந்த தன்மை வரும்போது புண்ணிய பலம் இருந்தால் தான் அவங்க தர்மமே செய்ய முடியும். அருள் பலம் இருந்துச்சுன்னா தான் அவங்க வந்து தொண்டுக்கே வர முடியும். அதனால் நம்ம அதை பற்றிலாம் குறை சொல்ல வேண்டிய நிலைகள் இல்லை. அவங்க உழைச்சாங்க, அவங்க சம்பாதிச்சாங்க, அதோட முடிஞ்சிச்சு. அவன் தர்மம் செய்கிறானா செய்யலையா அப்படின்றது அவனவனுடைய புண்ணிய பலத்தை பொறுத்ததே தவிர நாம் கேள்வி கேட்கும் அதிகாரம் எங்கேயும் எதற்கும் எது நிலையிலையும் இல்லை. அவங்க புண்ணிய பலம் செய்தாங்கனாக்கா அவங்க குடும்பங்கள் நிலைகளில் இறைவன் என்ன டேக் ஓவர் பண்ணி என்ன வழிமுறைகளை காட்டி நிலைகளை செயல்படுத்தி கொடுக்கணுமோ அதை செயல்படுத்தி கொடுப்பாங்க. புண்ணிய பலத்தை அவன் பெருக்கலைனாக்கா சில வழிமுறைகளை மாற்றி கொடுப்பாங்க. இப்படித்தான் புண்ணியம் செய்யணும், இப்படி தான் தொண்டு செய்யணும் அப்படின்னு பிறரிடம் நாம் எதிர்பார்ப்பது கூட ஒரு அறியாமை தான் அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சிக்கணும். அப்போது தொழிலை தொண்டாக செய்யின்னு இங்கே கட்டளை சொல்லலை. நம்ம இதுக்கு முன்னாடி தொண்டை தொழிலாக செய்யக்கூடாதுன்னே சொல்லிட்டோம். ஆனால் இங்கே வந்து நம்ம தொழிலை தொண்டாக செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். செய்யத்தான் செய்யாதான் அவனவனுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து புரிஞ்சிக்கணும். பல சூட்சுமங்கள் இந்த வார்த்தைகளில் ஜாலத்தில் மறைஞ்சிருக்கு. உணர்ந்து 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 அறிந்து அறிவை பெருக்கிக் கொள்ளுங்க, அறிவில் தெளிவு பெறுங்க. அதற்காக தான் இந்த பதிவுகள்லாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.